ஒரு நிமிட கதை. ஒரு குறுநில மன்னனிடம் மந்திரியாக இருந்த அவர் எல்லாம் நன்மைக்கே என்பதில் ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர். மன்னனுக்கும் அவருக்கும் இடையே ஆழமான நட்பு நிலவியது. மந்திரி துணையின்றி எங்கும் போக மாட்டான் மன்னன். ஒரு நாள் இருவரும் வேட்டையாட காட்டுக்கு கிளம்பினார்கள். மன்னனின் வில்லில் நாண் பூட்டும்போது மந்திரி அவசரத்தில் ஏதோ தவறு செய்துவிட்டார். மன்னன் அம்பு எய்யும் போது எசகு பிசகாகி அவனது வலது கை கட்டை விரல் துண்டாகி விழுந்துவிட்டது. வலியால் துடித்தான் அவன். வழக்கம்போல் எல்லாம் நன்மைக்கே என்றார் மந்திரி. மன்னனுக்கு ஆத்திரம் வந்தது. இது நன்மை இல்லை, துன்பம் என்றான். இல்லை மன்னா, இறைவன் இப்படி செய்ததற்கு ஏதோ காரணம் இருக்கும் என்றார் மந்திரி. ஆத்திரத்தின் உச்சிக்கே போன மன்னன் மந்திரியை சிறையில் அடைக்க உத்தரவிட்டான். மாதங்கள் கழிந்தன. அடுத்த முறை வேட்டைக்கு மன்னன் தனியாக கிளம்பினான். காட்டுக்குள் நீண்ட தூரம் போய்விட்ட அவன் மனித மாமிசம் சாப்பிடும் ஆதிவாசி கும்பலிடம் சிக்கிக் கொண்டான். அவர்கள் அவனை இழுத்து போய் பலி கொடுக்க பூஜைகளை ஆரம்பித்தனர். கழுத்தை வெட்டுவதற்கு முன்னால் மன்னனை சோதித்த ஆதிவாசி தலைவன் அவனது கட்டை விரல் இல்லாமல் இருப்பதை கவனித்தான். ஊனம் இருப்பவர்களை பலி கொடுத்து சாப்பிடக்கூடாது என்பது அவர்கள் மரபு. அதனால் அவனை விடுவித்தார்கள். தப்பித்தோம் பிழைத்தோம் என்று நாடு திரும்பிய அவன் சிறைக்கு போய் மந்திரியை பார்த்து கண்ணீர் உகுத்தான். தேவையில்லாமல் உன்னை சிறையில் வாட்டி விட்டேன் என்றான். அப்போதும் அவர் இதுவும் நன்மைக்கே என்றார். எப்படி என குழம்பினான் மன்னன். நான் சிறையில் இல்லாமல் உங்களோடு வந்து அந்த கும்பலிடம் மாட்டியிருந்தால் என்னை பலியிட்டு இருப்பார்கள் தானே என்றார் மந்திரி. எந்த இழப்பையும் பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.